Hi friends, welcome to SAFA VIEWS channel. கொஞ்ச நாளாக நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா தம்பியோட மேரேஜ் இருந்தனால வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கும்.
ம் ரொம்ப கூட்டம் இன்னைக்கு சண்டேல.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் சண்டே காசிமேடு போயிட்டு இருக்கோம். மார்னிங் வந்து எயிட் ஓ கிளாக் ஆகுது.
எல்லாரும் மீன் வாங்கிட்டு வெளியே ஆ மான் மான் வாங்க போறோம், மான் வாங்க போறோம் மீன்.
இப்போ நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து என்ட்ரன்ஸில் வந்து பைக்கு ஆட்டோலாம் பார்க் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் உள்ளே நடந்து போயிட்டு இருக்கோம். இப்போ மார்னிங் எயிட் ஓ கிளாக் தான் ஆகுது. ஆனால் வந்து கூட்டம் வந்து ரொம்பவே நிறைய வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய மீனாக தான் இருக்குது. இப்போ சீசன் பார்த்தீங்கன்னா தேங்காய் பாறை தான் இந்த சீசனில்.
இது என்ன மீன்மா? இது
தேங்காய் பாறை கொடுவா தான் வந்து நிறைய இருக்குது. அதுதான் வந்து எங்கே பார்த்தாலுமே நல்ல பெரிய பெரிய மீனாகவே இருக்குது. ஏலத்துலேயும் விட்டுட்டு இருக்காங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் பாருங்கள். உங்கள் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வாங்க உள்ளே வந்து என்னென்ன மீன்லாம் வச்சுருக்காங்க, எவ்வளோ ரேட் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அதே மாதிரி வந்து ரேட்டுமே வந்து ரொம்ப ஹையாக தான் இருக்குது இந்த சீசனில். ஏன்னா எல்லாருமே வந்து தை மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே இப்போ மீன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டனால சண்டே சொம் செம்மையாக ரேட் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் பாறை, சீலா மீன் இதுதான் வந்து நிறைய இருக்குது.
ஆயிரத்தி நானூறுரூவா ஒரு கிலோ ஒரு மீன்.
எல்லாமே வந்து ஒரு மீனே வந்து ஆயிரத்தி நானூறுரூவா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள் எறா.
அதான் அம்மா கேட்டு
எறாலாம் வந்து ஒன் கேஜி வந்து த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி சொல்கிறாங்க. கம்மி பண்ணி வாங்குறதா இருந்தாலும் நம்ம வாங்கிக்கலாம்.
சீலா மீன்.
அதுக்கப்புறம் நாங்கள் சரி அப்படியே நடந்து உள்ளே போயிட்டு இருக்கோம். உள்ளே போனால் எல்லாருக்கிட்டேயுமே வந்து சின்ன மீனெல்லாம் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது.
அது டூனா மீன் எவ்வளோக்கா? இது இது இந்த மீன்
எல்லாருமே வந்து பெரிய மீன் தான் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து சண்டே டைமில் நீங்கள் போனீங்கன்னா நல்லா பெரிய மீன் வந்து நீங்கள் வாங்கி ஒரு ஃபேமிலியாக நீங்கள் ஷேர் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம்.
இது நல்லா இருக்கா? ஆயிரத்தி இரநூறுவாமா அது.
டூனா மீன் கேட்டு எவ்வளோன்னு. அடுத்து சரி உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போனோம். விலை வந்து ரொம்பவே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது ரேட்டு. நம்ம ஆனால் அவங்க ரேட் கேட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்ம ரேட் பேசி கூட நம்ம வாங்கிக்கலாம். அவங்க அப்படி தான் அதிகமாக சொல்லுவாங்க. நம்ம கம்மி பண்ணி பேசி வாங்குறதா இருந்தாலும் நம்ம கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கூடையில் வச்சுருக்கவங்கள்ட்ட கூட நம்ம வந்து ரேட் பார்கின் பண்ணி கூட வாங்கிக்கலாம். அடுத்து இந்த சங்கரா கேட்டேன்
எவ்வளோ சங்கரா?
அப்படின்னு சொல்லி சரி இங்கே பார்த்தீங்கன்னா வந்து துண்டு மீன் வந்து கட் பண்ணி கறி மாதிரியே விற்கிறாங்க. அது மாதிரி நம்ம கூரில் வாங்குறதா இருந்தாலும் அந்த மாதிரி விருப்பப்படுறவங்க அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோன்னா வஞ்சிர மீன் பார்த்தோம். வஞ்சிர மீன் வந்து எங்கேயுமே ரொம்ப இல்லை, ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு வஞ்சிர மீன். இப்போ வஞ்சிர மீன் சீசன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ தேங்காய் பாறை தான் ரொம்ப சீசனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி தேங்காய் பாறை தான் எல்லாருமே வச்சுருக்காங்க. அடுத்து நாங்கள் இவங்கள்ட்ட விலை கேட்டுட்டு நாங்கள் செட் ஆகலை, சரி ஃப்ரண்ட்டில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை ஃபுல்லாக உள்ள வரைக்கும் போயிட்டு நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா செட் ஆகலைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேக் சைடு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வந்து பேக் சைடு வர ஆரம்பிச்சிட்டோம். ஆனாலுமே இங்கேயுமே வந்து நிறைய மீனெல்லாம் வந்து விற்கிறாங்க. இந்த மீன் நாங்கள் விலை கேட்டோம்.
இது இது வந்து ஒரு விதமான கொடுவா. ரெண்டு மீன் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி இது வரைக்கும் இது வந்து சாப்பிட்டதெல்லாம் கிடையாது. அதனால நாங்கள் சரி வாங்கலை அப்படின்னு சும்மா அப்படியே எல்லா இடத்துலையும் உள்ளே போய் பார்த்துட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து அந்த சைடு பேக் சைடு போயிட்டுருக்கோம். அதே ரொம்பவே ரஷ்ஷாக இருக்குது. இன்றைக்கி சண்டேன்றனால கூட்டம் வந்துகிட்டே இருக்கிறாங்க. வாங்க அந்த சைடு போய் பார்ப்போம். அந்த சைடு வந்து என்னெல்லாம் ரேஞ்சில் மீன் இருக்குது, எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம அங்கே போய் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
கொடுவா இது ஆயிரத்தி ஐநூறுரூவா, இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, இது ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது என்ன மீன்? கனவா.
எல்லாமே அப்படியே போகிற வழியில் வந்து நாங்கள் ரேட் கேட்டுகிட்டே போனோம்.
தேங்காய் பாறை தான் நிறைய இருக்கு.
சரி ஏதாச்சும் வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த சைடே நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரேட் பார்த்தோம்.
இங்க
ஆனால் வந்து இங்கே எதுவுமே வந்து ரேட் வந்து அந்த அளவுக்கு வந்து செட் ஆகலை.
இங்க ஏதோ மீன் செட் ஆகல, போலாம்.
அதனால் சரி நாங்கள் அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். இங்கே வாங்குறவங்க வாங்குறாங்க. அந்த சைடு போய் வாங்கினா இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் தான் அந்த சைடு வைக்கிறாங்க. இப்போ உள்ளே போயாச்சு. இந்த சைடு தான் எப்போவுமே வந்து சும்மா நேரத்துலையுமே வந்து நார்மல் டைம்லையுமே வந்து கூட்டமாக இருக்கும். இவங்க வந்து ரெண்டு தேங்காய் பாறையே வந்து ஐநூறுரூவா கொடுத்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நாங்கள் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா கிளி மீன் அழகாக இருந்துச்சு, உயிரோடவே இருந்துச்சு. எல்லாமே குட்டி குட்டி அழகாக. அது வந்து ஜெய்டன் வந்து நல்லா பார்த்துட்டு இருந்தான். சூப்பராக இருந்துச்சு. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
அதேதான், அது கிளி மீன். இது ஜெய்டன், என்னது அது? ஜெய்டன், ஆ என்னது அது?
ஜெய்டன் வந்து இந்த மீனெல்லாம் பார்த்துட்டு அம்மா மண் அம்மா மண் அவனுக்கு வந்து மீனுன்னு வந்து சொல்ல தெரில. அது வந்து உயிரோடு இருக்கிறத பார்த்தா அவன் ரொம்பவே குஷி ஆகிட்டான். அடுத்து சரி நாங்கள் உள்ளே போகலாம், அப்போ ஏலம் விடுற இடத்துலலாம் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் லைனாக போயிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருந்துச்சு ரொம்ப, போகவே வந்து இடமே இல்லை. அதுக்கப்புறமா உள்ளே வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு போயாச்சு.
மொய்தி, தேங்காய் பாறை தான் ஃபுல்லா இருக்கு, எல்லாமே பெருசு பெருசா.
போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இங்கே தேங்காய் பாறை தான் இருக்குது. கருப்பு தேங்காய் பாறை, மஞ்சள் தேங்காய் பாறை, சீலா மீன், கொடுவா மீன் மட்டும்தான் அதிகமாக இருக்குது.
ஆ இப்ப தேங்காய் பாறை வஞ்சரம்.
இங்கே ரெண்டு வஞ்சிரம் வச்சுருந்தாங்க. இந்த ரெண்டு வஞ்சிரமே வந்து ரொம்ப அதிகமாக ரேட் சொல்கிறாங்க, மூணாயிரத்துக்கு மேலே சொல்கிறாங்க. சரி நம்ம உள்ளே போய் பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே மூவ் ஆகி போயிட்டு இருக்கோம்.
இப்ப கூட்டம் செம்மையா கூட்டம் இருக்கு.
போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலுமே வந்து ரேட் வந்து பயங்கரமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஏலத்துலேயுமே வந்து சின்ன மீன் மட்டும்தான் ஏலம் விடுறாங்க, பெரிய மீன்லாம் நாங்கள் மார்னிங்கே ஏலம் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தும்புளி மீன் வச்சுருந்தாரு.
ஆமா, வஞ்ச மீன் தான் அம்மா கேட்டாங்க நினைக்கிறேன்.
அது ஒரு கூரே வந்து ஐநூற்றம்பது ரூபா ஐநூறுரூவானா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி வேண்டாம் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நாங்கள் வந்து போயிட்டே இருந்துட்டோம். எங்கே பார்த்தாலுமே வந்து தேங்காய் பாறை, தேங்காய் பாறை மண்டை அதுதான் விற்றுட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா கடமா வந்து ஒரு கூடையே வந்து ஐநூறுரூவா சொல்கிறாங்க, எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லைக்கா நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ வந்து இந்த மீன் பேர் வந்து எனக்கு என்னென்னு தெரில. ஆனால் ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.
ஃப்ரெஷ்ஷான மீன்.
ஒரு ஒரு மீன் நாலு கிலோ இருந்துச்சு. ஒரு மீன் வாங்கினாலே போதும் வந்து நம்ம ரெண்டு ஃபேமிலி கிட்ட வந்து அந்த மாதிரி பெரிய குடும்பமாக இருந்தால் ஷேர் பண்ணி கூட நம்ம எடுத்து சாப் வாங்கி செஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எறாவுமே நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. எறாவுமே நிறைய இருந்துச்சு.
எவ்வளோ அது வஞ்சரம்?
அது ஆனால் வந்து நண்டு வந்து ரெண்டு கூரே வந்து ஐநூறுரூவா.
இது திறந்து பாரு. ஆமா, உயிரோட இருக்கும். வந்தா போ, போங்க போங்க.
பாறை ஒன்று, கனவா ஒன்று, இவங்க ரெண்டு மீனும் வச்சுருந்தாங்க. ரெண்டு மீனுமே வந்து ஆயிரத்தி அறநூறுவா கொடுத்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
எவ்வளோ
ஃபஸ்ட்டு ரெண்டாயிரரூவா சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி அறநூறுவா கொடுத்து ரெண்டு மீனுமே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஒரு மீனுமே வந்து மூணு கிலோவுக்கு மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ஆயிரத்தி இரநூறுவான்னு கேட்டோம். அவங்க வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கெலாம் தரமாட்டேன் அப்படின்ட்டாங்க.
லாஸ்டா.
அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ஆயிரத்தி நானூறுரூவா கொடுத்து வாங்கியாச்சு.
அதனால தான் உங்களை தேடி வரோம் உங்க கடைக்கு. நீங்க இப்படி சொல்றீங்க.
ஃபைனலாக வந்து ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு வாங்கியாச்சு. அப்புறம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் கட் பண்ணுற இடத்துல கொண்டு போய் கொடுங்க, ஒரு மீனுக்கு ஐம்பது ரூபா தான் வாங்குவாங்க, நீங்கள் நீங்கள் என் பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
விலை கரெக்டாக தானே கேட்குறோம்.
அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டே வந்து இந்த அக்காட்ட தான் வாங்கினோம் அன்றைக்கி. அதை நாங்கள் சொன்னோம். அதுக்கப்புறமா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீனுக்கு வந்து ஐம்பது ரூபா தான் வாங்கினாங்க. பரவாயில்ல. இப்போ நாங்கள் வந்து சரி வாங்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ கட் பண்ணுற இடத்துக்கு போகிறோம். கட் பண்ணுற இடத்துக்கு போனோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்றைக்கி கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்டே நாங்கள் வெயிட் பண்ணி தான் கட் பண்ணி வந்துட்டோம் இந்த மீனெல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட் சைட்லேயும் கட் பண்ணுறாங்க, பேக் சைடையும் கட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஃப்ரண்ட் சைடில் போனோம். ஃப்ரண்ட் சைடில் வந்து ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருந்தனால வந்து இங்கே கட் பண்ண முடியலை. சரி அதனால் வந்து நாங்கள் இப்போ வந்து பேக் சைடு வந்திருக்கோம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் கட் பண்ணோம். சண்டேன்றனால ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குமா, நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லா கடையும் பார்த்தாலும் எல்லா கடையிலுமே வந்து கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் போய் வந்து டீ எல்லாம் குடிச்சு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைனலாக கட் பண்ணிட்டாங்க அந்த அண்ணன். கட் பண்ணிவிட்டு நாங்கள் பேக்கில் வாங்கிட்டு போயிட்டோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா சப்போஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட்டம் பாருங்க, இங்கே கட் பண்ணுற இடத்துல கூட எவ்வளோ கூட்டம் அதிகமாக இருக்குதுன்னு. ஹோட்டலுக்கு கொடுக்குறவங்க கூட வந்து இங்கே தான் கட் பண்ணுறனால கொஞ்சம் வந்து இன்றைக்கி வெயிட் பண்ணி தான் கட் பண்ண சொல்லிச்சு. மத் மற்ற டைம்லலாம் வந்து எப்போவுமே காலியாக தான் இருக்கும்.
ஃபைனலாக கட் பண்ணி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். Tata, bye bye, thanks for வாட்சிங்.
எடி அவ்வளோதான், ஃபைனலாக வாங்கி முடிச்சுட்டு இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு சமையல் பண்ணிட்டு வீடியோ போடுறோம். பாய், thanks for வாட்சிங்.